அம்மா, இந்த பாவி நிலைமை பார்த்தேன் அம்மா. நான் என் கணவர் யாருக்கு எந்த தீங்கு செய்யவில்லை அம்மா. என் கணவருக்கு எந்த ஆபத்து நேரக்கூடாது தாயே, நேரக்கூடாது அம்மா. நான் உன்னையே வணங்கி வருகிறேன் அம்மா. என்னை ஏற்றுக்கொள் தாயே, என்னை ஏற்றுக்கொள் அம்மா.
ஆண்டவா, ஈசா, சர்வேசா, உண்மையே கோரி இரவென்றும் பாராமல் பகலென்றும் பாராமல் இந்த வாளியை நான் கடந்தவன் புரிகிறேன். ஆண்டவா, ஆதி அந்தம் இல்லா அருள் பெரும் ஜோதி ஆண்டவனே
ஆதி அந்தம் எல்லாம் அருள் பெரும் ஜோதி ஆண்டவனே அருள்வா.
அம்பலவானதம் திருகோத்தே அறிவா நமோ நாராயண நமக.
வாலி,
யாரது?
நீ கோரும் கடவுள் உன் கண் முன்னே காட்சியளிக்கின்றேன்.
ஆஹா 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 ஆஹா!
கண் விழித்து பாரப்பா, கண் விழித்து பார்.
ஆண்டவா, ஆண்டவா, ஈசா, சர்வேசா, என் பக்தியை மெச்சி விட்டாயா? என் பக்தியை மெச்சி விட்டாயா? ஆண்டவா, என் கண்முன்னே வந்திருக்கிறாயா? ஈசா, ஈசா, ஆஹா, எப்போது என் முன் கண்முன் வந்திருக்கிறாயோ? ஆண்டவா, நானோ இந்த கைலாய மரத்தின் அடியிலே உண்மையே கோரிய காரணம் எனக்கு வர வேண்டும் ஆண்டவா.
வாலி, என்ன கோரி தவம் இருந்த காரணம் என்ன?
ஈசா, எப்பேற்பட்ட கொடியவர்கள், அசுரர்கள், சூரர்கள், எப்பேற்பட்டவர்களெல்லாம் வரம் பெற்றிருக்கிறார்கள்.
வாலி,
அவர் வாங்கிய வரத்தை விட இந்த வாளி நான் கேட்கும் வரம்
வாலி,
ஆண்டவா, யார் ஒருவர் என்னோடு யுத்தம் செய்கிறார்களோ, சமர் செய்கிறார்களோ,
சைலன்ஸ், சைலன்ஸ்.
அவருடைய பாதி பலம் எம்மை வந்து சேர வேணும். அப்பேர் பெற்ற வரத்தை எமக்களித்தால் அது போதும் ஆண்டவா.
வாலி, நீ கோரும் வரத்தை நான் தந்தேன். பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள்.
தன்யானானே சுவாமியான், தன்யானானே. வந்தேன், கைலையை கண்டேன், கங்காதரனை கண்டேன், பிட்டிக்கு மண் சுமந்தவனை கண்டேன், பரம்பாரடி வட்டவனை கண்டேன். என் பக்தியை மெச்சினார் ஆண்டவன். நான் கேட்கும் வரத்தை மனமுகந்து வாலிக்கு அளித்து விட்டார். செல்கிறேன், என் மனைவி தாரையை பார்க்க வேண்டும், என் மகனையும் பார்க்க வேண்டும். புறப்படுவோம் கிஷ்கந்தை.
வாலி, நில்.
ஆண்டவா, மரத்தை கொடுத்து விட்டாய், பெற்று விட்டேன். நான் என்னோட நாடு திரும்பும் பொழுது வாலி நெல் அப்படி என்றால் என்ன வார்த்தை? இது ஒரு அபச்சகனமான வார்த்தை அல்லவா? காரணம் என்ன ஆண்டவா?
வாலி, நீ வர வாங்கிவிட்டோம் என்ற ஆணவத்தோடு பிரதான கமலத்தின் மீது நீ ஆசைப்பட்டால் அன்றே உனக்கு மரணம், அன்றே உனக்கு மரணம்.
ஆண்டவா, ஈசா சக்தி சமேதா, என்ன இது? வாலியே, வரம் பெற்று விட்டோம். ஆணவம் கொண்டால் பிரதான கமலத்தில் ஈடுபட்டால் அன்றே எனக்கு மரணம், அன்றே எனக்கு மரணம். நான் ஏன் இப்பேற்பட்ட ஈமச்செயலை செய்வேன்? நான் பிறந்த நாள் முதல் கொண்டு இதுவரை இப்பேற்பட்ட செயலை மறந்திருந்தும் ஒரு கணமும் இந்த வாலி நான் மனதார மாற்றான் மனைவியோ அடுத்தவரையோ என் மனைவியை தவிர அடுத்தவரை பார்த்த நான் இதுவரை கிடையாது. இப்பொழுது மட்டும் நான் ஏன் இந்த செயலை செய்ய போகிறேன்? மறந்திருந்தும் செய்ய மாட்டேன். இந்த வாலி ஒரு கணமும் என் பத்தினி மனைவி தாரையை விட மாற்றாரை ஏறெடுத்து பார்க்காதவன் இந்த வாலி. புறப்படுகிறேன்.
ஐயா, இதுதான் இமாச்சலம்.
இமாச்சலம் வந்திருக்கும்.
அந்த இமாச்சலத்திலே குரங்கு வரம் இருந்து தவம் இருந்து வரத்தை வாங்க போகுதா?
ஆ,
நீங்கள் யார்? அந்த ஈசனையே நேராக பார்த்தவர்.
அது மட்டுமா?
அதுவா மலையை மலைக்கு
மலை எடுத்த மலை எடுத்த மாவீரன்
கோட்டை எடுத்த மாவீரன். இப்போ அதானே இந்த இமாச்சலத்துல தேடிக்கின்னு வரோம்.
பாரு
அந்த குரங்கு எங்க இருக்குதுன்னே தெரியலையே.
பாரு.
அந்த குரங்க பிடிக்கணும். அந்த குரங்கு கிடையாது, அது ஒண்ணு நாக்கடிக்குது.
ஆஹா,
குரங்கு எங்கன்னு பார்க்கணும்.
பாரு பாரு.
இந்த இமாச்சலத்துல எங்க இருக்குதுன்னே தெரியல குரங்கு. ஐயா, பச்சை ஓனா, பச்சை ஓனா.
யாரா மணியா? குரங்கு வாழை நீட்டி கொண்டிருக்கிறது.
அடப்பாங்க, இதான் குரங்கா?
ஆமா,
மரத்துக்கு மரத்து தாவுமே அந்த குரங்கா இது?
ஏய், அதே குரங்கு தான். நல்ல உறக்கண்டா அதுக்கு.
அடா பாய்ங்க, கொஞ்சமா துண்ணாதானே உறக்கம் வராது.
ஆ ஆ
மொத்த பழத்தையும் துணுட்டு அடா போய் சரியா தூங்குது.
ஆ.
ஆ ஆ மொத்த கோழிகளையும் ஒரு வழியா துண்ணா.
டேய் டேய்
ஆ
டேய், குரங்காடா போய் கேட்டு.
என் பின்ன இலையில பாக்கலையா?
ஆ
வெய்யி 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 வெய்யின்னு அப்படியே சொல்லிட்டுறாங்க மொத்த இலையும்.
ஆ ஆ.
அது கொஞ்சமா துண்ணா தானே.
நான் எங்கடா பாப்பேன்?
நீ எங்க, நீ இந்த கழுத்து மோட்டில் பார்த்துங்கிறிய, நீ எங்க அங்கே வந்த?
ஆ
ஒரு ஒரு இலையில ரெண்டு ரெண்டு கிலோ கோழிக்கறி ஓணும் ஓனான்னு துண்டுறாங்க.
ஆஹா ஆ.
அது மாரி துண்ணா எங்க ரெண்டு ரெண்டு அப்பளம்,
நான் கெட்டால் ஆறு இட்லி, அதுல ஒரு இட்லி நாய் போட்டு.
ஆறு இட்லி. ஏன்னா உனக்கு சுகரு, அதனால நீ சோறு துண்ண மாட்டுற. சோறு துண்டுறோம் துண்டு தூங்கிறான். உனக்கு ஏன் நீ வந்திருக்கணும்.
ஆ
ஒரு ஒரு இலையில ரெண்டு ரெண்டு வாழைப்பழம், நாலு நாலு அப்பளம் அப்படியே நுறுக்குனா இங்கே வந்து நுறுக்கிட்டான்.
ஆஹா. டேய், புண்ணியமானவர்கள் போடுகிறார்கள் தர்ம சிந்தனை.
ஆ
சரி, குறை தூக்கி வீசி.
இந்த வாழை அப்படியே பிடிக்கிறோம்.
ஆ
அப்படியே பிடிச்சி கிரு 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 அப்படியே தூக்கி அடிக்கிறோம்.
ஆ. போடா கடலை.
வாள் இப்ப பாரு, தூக்குறோம் பாரு.
தூக்குற மாதிரி எங்க தூக்குற? அங்க துண்ட பாரு, அதுதான் தூக்குறேன்.
நாலு ஈடு கோழிக்கறி துண்ண
சேர்ந்து வண்டி வந்து விட்டு
வாந்தி பேதி வரும் காலைல.
ஏதுடா ஏதுடா.
ஐயோ ஐயோ. ஆமா, இந்த வாழே நம்மளால அசக்க முடியலன்னா இந்த குரங்கு நம்மளை அடிக்கும் போல் தெரிகிறது.
ஆ ஆ. ஏ யாரா?
நீ நீ நீயா
ஆமா, டேய், மலையே எடுத்து விட்ட நானே.
நீயா சுகர் இருக்குன்னு சொன்னா
ஆமா, போய் போய்.
நீ நீ தூக்க போறா?
ஆ, ஆமா, ஒதுக்கு.
அடப்பாங்க.
டேய், பாரு, பாரு.
என்னடா டே பையா?
நான் பொ- பொலியா தானா?
அப்படிதானே ஆடுறீங்க.
அட பாவி, வீரத்தை எல்லாம் ஒன்றாக்குறேன்.
கங்கம்மா வாசம் ஆடுற மாதிரி ஆடிங்க கிடக்குறியா?
அட பாவி, வீரத்தா வீரம் வீரம் தான்.
வந்துச்சா? ஆறு இட்லி சிந்தாத அடிச்ச.
டேய், ஒரு நாய் போட்டுல.
ஒரு இட்லி ஏன் நாய்க்கு போட்டா
ஐயோ பாவடை, என்னை பார்த்துட்டு சாப்பிட சொன்னான்.
பார்த்துச்சு. இந்நேரம் நான் பிடிக்கணும்னா உன் வீரம்.
டேய், என்னவோ தெரியல, இது நிறைய போனாலே என் பலமெல்லாம் கூட்டி விடுகிறது.
ஆ ஆ அதான் நானும் சொல்றேன். நான் என்னன்னா, என் ஊருக்கு பக்கத்தில் இருக்குது, நான் நடந்தே போயிடுறேன். நீங்க செய்யாருக்கு உருந்து போவீங்களோ இல்லை பறந்து போவீங்களோ?
செய்யாரு செய்ய. டேய், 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 இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா.
ஆளை விடு, நான் வரேன்.
நாம் இருவர் ஒன்றாக சேர்ந்து
ஏன்னா வாலே அசைக்க முடியல, நீ எங்க அவங்ககிட்ட உதவாங்க போற?
ஆ வாடா, இங்க வா, இங்க வா.
என்ன பண்ண போற?
டேய், இருவர் இருவர் சேர்ந்து பிடித்து தூக்கி வீசியாரு.
சேர்ந்து ஏன் தூக்கி தள்ளு.
வா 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 வா.
அவன் திமிருகிறான், அவன் உதறுகிறான்.
விடக்கூடாது. டேய், விடக்கூடாது. வாடா அந்த பக்கம் வா.
அவன் காலாட்டுங்க அந்த பக்கம் வரான்.
ஏய்,
பார்த்தா குரங்கு பாருங்க, எக்ஸசைஸ் பண்ணுது. உடம்புதான் இது.
எல்லாம் தூக்கடா இருக்கு.
ஐயோ, யாருன்னு தெரியல.
யாரானே நானே
மந்திரி மகோதரன்.
மந்திரி நாடு
மகோதரன் நாடு சொல்லலாம்
டேய் குரங்கை,
யார் நீ?
தெரியல.
தென்னிலங்கை வேந்தன், தமிழ் மன்னன்,
என்ன
இவர்தான்
பத்து தலை ராவணன். இவன் யார் தெரியுமா? என் மந்திரி மகோதரன்.
என்ன தென்னிலங்கை வேந்தன், மாமன்னன், தமிழுக்கு உயிர் கொடுப்பவன்,
இவர்தான்
ஆமா,
தமிழை நேசிப்பவன் ராவணா. உன்னுடைய பாதம் என்னுடைய நாட்டிலே பட்டமையானால் நாட்டு மக்கள் அனைவர்களுமே ராவணன் பாதம் பட்டவுடன் சிரித்த முகத்தோடு இருப்பார்கள். அந்த காரணம்
நீ பலசாலி என்று கேள்விப்பட்டேன். ஒரு உரையிலே இரண்டு வாழ் இருக்கக்கூடாது, ஒரு உலகத்திலே ரெண்டு பலசாலி இருக்கக்கூடாது. ஒன்று நீயா நானா பார்க்க வேண்டும், மோதி பார்க்க வேண்டும்.
மோதி பார்க்கணும்.
என்ன எதற்கு வந்த?
ஆமா,
சண்டை போடுறது வந்து
உத உத வாங்கி
வீர மிகுந்தவன், பலம் பொருந்தியவன் இந்த வாலி என்பதை அறிந்து, ஒரு நாடு என்றால் அந்த நாட்டில் ஒருவன் தான் வீரனாக இருக்க வேண்டும், மற்றொருவன் இருக்கக்கூடாது என்று என்னோடு யுத்தத்திற்கு வந்திருக்கிறாய்.
ஆமா ஆமா
ராவணா, இதுவரை உனக்கு நான் மரியாதை கொடுத்து பேசியிருந்தேன். ஏனென்றால் தமிழ் வேந்தன் என்பதை நினைத்து என் மன வருத்தத்தோடு மனமுகந்து தென்னிலங்கை ராவணன் என்று உரைத்தேன். இப்பொழுது என்ன உரைத்தாய்? என்னோடு நீ யுத்தத்திற்கு வந்திருக்கிறாய்.
ஆமா,
என்னை வெல்லவோ கொல்லவோ உன்னால் முடியாது.
முடியாதா?
வந்தது தவறு.
ஏ
என் பாதத்தை பணிந்து மந்திரி மகோதரனோடு உன் நாடு ஓடு.
ஏ ஏய் குரங்கே, படைக்கா முடி படைத்தான், வையகத்து வாழ் படைத்தான், இரவெடுத்த தோல் படைத்தான் இந்த ராவணன். தாய் நெடுநாள் பகை தீர்த்து புண்ணாக்கு துணுவன.
புண்ணாக்குள்ள வந்த மாட்டான். என் புத்திய செருப்பாலே அடிச்சுக்கணும்.
ஏய் யார் புண்ணாக்கு?
பின்ன பின்ன அவன் அடிக்கிறான் நின்று பாக்குறிய
அடிக்கிற உள்ள அடிக்கிறான், என்னைய அடிக்கிறான்.
பத்தியா?
என்னது என்னது?
போறங்க இங்க அடியா, இங்க அடியா,
ஏய் ஏய் ஏய்
ஒன்று அடி
அடியா அடியா அடியா.
ஏய் பாக்கலாமாடா?
ஒன்று விடுவேன். ஏய் ஏய்
ஏய் ஓடா மலக்கு இல்லடா, உத்தமனான ஓடா மலக்கு இல்லடா, ஓடா நீ ஓடாம ஓடாம ஓடா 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 துடிக்க வந்துடா.
ராவணா, தீயனால் சுட்டாப்புண் உள்ளாரும் மாறாது, நாவினால் சுட்டவன் எனும் திருக்குறளை நீ நன்கு உணர்ந்தவன், தமிழுக்கு உயிர் கொடுப்பவன், தமிழை தெய்வமாக நினைப்பவன், தமிழ் மன்னன், தமிழ் வேந்தன் என்று இது நாள் வரை உனக்கு நான் மரியாதை கொடுத்து இப்ப ஒன்றும் கெட்டுவிடவில்லை. நான் வந்தது தவறு, உன்னோடு யுத்தம் செய்ய முடியாது. யாரா பையா, நீ யாரு?
மகோதரன்.
மந்திரி மகோதரன்.
உதவாய் கூட என் முன்ன வரியா?
ஏன்னா இவன் என்ன பண்றது? உன் புத்தி
இந்த இடத்தை விட்டு என்னுடைய கோட்டை சிவனையே அனுதினம் நினைக்கக்கூடியவன் இந்த இடம். என்னை பார்த்து நீ வரியாடா? டேய், நடப்பது யார்?
நடப்பதியா?
நடப்பது யார்? நடப்பது யார்? இங்கே இப்போ இந்த நடப்பது யார்?
அப்பா
நடப்பது யார்? இப்போ இங்க உந்த இடத்தை விட்டு நடப்பது யார்? சொன்ன வாயை கொஞ்சம் போடுவாய், இந்த நாட்டை விட்டு நீ ஓடுவாய். சொன்ன வாயை கொஞ்சம் போடுவாய், இந்த நாட்டை விட்டு நீ ஓடு ஓடு.
நான் ஏன்
ஏய்
அடியா
போடுவாய்.
டேய் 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 நான் சொல்ல அறிவேத உந்தன் தீரம்
அடி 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 அடியா பார்க்கலாம்.
சொல்ல.
சொல்ல அறிவேத உந்தன் தீரம் சத்தமாடு புல்லு தின்னுமா, ஆனா சொந்தமான சத்தமாடு புல்லு தின்னுமா, ஆனா சொந்தமான தாங்கி விடுமா? நடப்பது யார்? ஏய் என்ன பேசுற? ஏய் வாடா பாக்கற, வாடா வாடா வாடா.
உன்னை நம்பி நான் வந்தேன்.
ஆ
பத்து இட்லி ரெண்டு வடை அடிச்சேன்.
ஆ ஆ
கழுத்து மோட்டில் உக்காந்துன்னு நான் அப்பயே சொன்னேன், இந்த வாழையே தூக்க முடியாது, நம்ம உள்ளே போயிடலான்னு சொன்னேன்.
ஆ
என் வார்த்தையை நீ கேட்டியா?
ஆ
ஒரு ஒரு அடியும் இடி போல வீது.
விட மாட்டேடா.
எப்பா இப்பெல்லாம் உத வாங்கி நிற்கிறியா?
இப்ப பாரு. டேய்
ஏய்,
ஐயோ,
என் கரம் பட்டவர் உயிரோடு வாழ்ந்த சரித்திரமே கிடையாது.
ஆஹா
ஐயா, கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
ஓ கல்யாணம் கல்யாணம் ஆயிடுச்சு.
உனக்கு மனைவி மக்கள் அவர்கள் நலமோடு இருக்க வேண்டும் என்றால் இவனை அழைத்துக் கொண்டு என்னை மூன்று முறை வலம் வந்து என் பாதத்தை தொட்டு வணங்கி, வாலி மன்னா, இதற்கு மேல் உன்னுடைய நாட்டுக்கு நான் வரமாட்டேன், ஓடிவிடு.
மா இருக்குது. ஆ
நாங்களா
பா, நான் வணங்குறேன், நான் வணங்குறேன். அவனை அடி, நான் வரமாட்டேன். பாய் தாடா பாய்.
வாழைய. டேய் டேய் உன்னை நான் உனக்கு வந்தா அட ஆட்டத்தில் பாருடா.
அடி அவனை அடி, அவன் அடி. அட தீனி மாட்டா தீனி எங்க இப்ப எங்க தூக்கு எல்லாம் கிலோ.
தூங்குடா.
நான் அப்பயே நான் சொன்னேன், என் பேச்சு கேளு.
ஐயோ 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 ஏப்பா ஏப்பா ஆஹா
ஆ நான் இறங்கி வந்துடுறேன், நான் போகிறேன். நான்
டேய் யாரா டேய் பாப்பே.
ஏய் ஏய், எங்க போற?
வீட்டுக்கு நேராக வீட்டுக்கு நான் வாங்க போறேன்.
உதப்பாடுவ.
நீ என்னத்துக்கு உத வாங்குற?
ஆனா இங்க
ஐயோ ஐயோ முடியலடா.
என்ன அதான் நான் சொன்னேன் அப்பயே, உன்னால் முடியாதுன்னு சொன்னேன்.
டேய்
என் வார்த்தையை கேட்டியா?
டேய் மகாதரா, அவன் பக்கத்துல போனாலும் என் பலம் கூட்டி போகுது.
ஆ, உன்னுடைய பலம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு போகுது.
ஒரு ஒரு அடி இடி மாதிரி விழுது.
நானும் நான் போண்டா மாரி நான் சொன்னேன். ஆ, அவன் அடிக்கிற அடியும் சும்மா குமுறுது, உடம்பே குமுறுது.
ஆ ஐயோ டேய் டேய் மெதுவா ஓடிடலாமா?
ஓ, அதான் நானும் சொல்கிறேன். இப்போ சொன்ன பாரு, நீ இந்த பக்கம் போயிடு, தள்ளாறு போய் பஸ் ஏறிடு.
ஆ ஆ ஆ
நான் நடந்தே இப்படி ஏறி குறுக்கு குறுக்கு பூந்த என் வீட்டில் போய் படுத்துக்கிறேன்.
ஆ டேய் டேய் அட வாடங்க.
நான் வரட்டா? ஓ, என்ன எப்போ எப்போ நிற்கிறேன் போகிறதுக்கு?
ஐயோ தெரியும் தெரியும், நீ ஆரம்பத்திலிருந்தே எப்ப போறாதாங்கிற.
ஆ ஆ எப்போ போகலான் தாங்கிறேன்.
நான் ஒரு ஒரு மாதிரி இல்லை, நான் உன்னை
ஆ,
போனாதானே ஆறு மணி ஆனா கூட விட போறதில்ல.
அதான் நானும் பார்க்குறேன். ஓ, ஆ, இலை வச்சு சோறு போடுறாங்க, உக்காந்துக்கிறாரு ஏழு.
என்ன என்ன? ஆ போடுவாங்க.
ஆ, பாவி மனுஷா.
ஓகே,
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ, இவன் இப்படி அடித்தால் என் மனைவி தார என்ன உரைத்தால், சுவாமியே இமாச்சலம் சென்று கணவனை கண்டு வரம் பெற்று வரும் பொழுது நம் மகன் ஒரே மகன், ஆசை மகன், அன்பு மகன், தவமாய் தவம் இருந்த பெற்ற தவ புதல்வன் நம் மகன் அங்குதனுக்கு விளையாட்டுக்கறி கொண்டு வாருங்கள் என்று உரைத்தால் என் மனைவி தாரை அவள் உரைத்ததை போல் இவர்கள் இருவருமே என் மகன் அங்குதனுக்கு விளையாட்டுக்கருவியாக கொண்டு செல்ல வேண்டும். கிஷ்கந்தை
ஐயோ
ஓ, ஆ,
உங்கள் இருவரையுமே என்னுடைய நாட்டுக்கு எடுத்து செல்ல போகிறேன்.
ஐயோ ஐயோ
எப்படி எப்படியா எப்படி கொண்டு போக போறா?
கிஷ்கந்தை உங்கள் கரத்துக்கே இதோ இறைக்கும் என் மொட்டை வாளால் விலங்கிட்டு தர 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 வென்று
ஆ, விலங்கிட்டு ஆ
கற்களிலும் புற்களிலும் மலை மீதிலும் புற்களிலுமே முள்ளின் மீதும் உங்களை தர தர வந்து எடுத்து செல்ல போகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ எங்க
என்னுடைய நாடு கிஷ்கந்தைக்கு.
கிஷ்கந்திக்கு. ஐயா வாலி அண்ணா, வாலி அண்ணா, இப்போ புண்ணாக்கு இவனை கல்லு முள்ளு பழை மலை குன்னு எல்லாத்துலையும் தர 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 இஷ்டம் போ.
டேய் முன்னாங்க
என்னை மட்டும் இந்த ரோட்டு ஓரமாக புல்லு தலை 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 வாழ்ந்தில்ல, அந்த புல்லு மேலே என்னை இஷ்டம் போ.
ஏன்பா
ஏன்னா எந்த மேனியான உடம்பு.
அந்த புல்லாண்ட என்ன தெரியுமா?
ஆ,
எங்க மேல மலை போயிருக்கா பாவி.
அது இருந்தா கூட தலை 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 இருக்குல்ல.
ஐயோ
ஆ ஆ ஆ
புறப்படுவோம். இவனுக்கு விளங்கிட வேண்டும்.
ஐயோ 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 ஐயோ.
புரிய ஆ இது போக போகிறோம்.
விளங்கிட்டு விட்டேன். கிஷ்கந்தை புறப்படுவோமே, கிஷ்கந்தை புறப்படுவோமே.